இந்த ரோடு பல மாசமா இதா இருக்குது. நான் புகாருக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த பிச்சை எடுத்து அந்த ரோடு சரி பண்ண சரி பண்றாங்க. ஆனா இந்த அவசர சிகிச்சை ரோடு சரியில்லைண்ணா, அது பிச்சை எடுத்து அந்த ரோடு சரி பண்ண உங்களால் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் போடுங்க. அண்ணா, இந்த ரோடு GH ரோடு, இந்த அவசர சிகிச்சை ரோடு சரியில்லைண்ணா. நம்மளும் பல புகார் கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கலைண்ணா. பிச்சை எடுத்து அந்த ரோடு சரி பண்ண ஒரு பிச்சை எடுத்து விழிப்புணர்வு பண்றேன். உங்களால் முடிஞ்ச வச்சு போடுங்க. புதுச்சேரியோட முக்கியமான பகுதியும் முக்கியமான சாலையும் அவசர சிகிச்சைக்கு செல்லும் சாலை. இந்த சாலையில் பல மாதங்களாக பள்ளம் குழியுமா இருக்குது. அவச அவசர சிகிச்சைக்கு வருபவர்கள், நோயாளிகள், இதனால் பா பாதிப்படைந்து வரும் நோயாளிகள், ஆம்புலன்ஸ், ஆட்டோ, டூ வீலர் இது போன்ற பகுதியிலிருந்து வராங்க. இந்த பள்ளத்திலிருந்து கடைசி உயிர் போற கட்டத்தில் கூட இந்த பள்ளத்தால் உயிர் சேதம் ஏற்படும். இந்த பகுதியில் நான்கு நான்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அவசரத்திற்காக செல்லும் பள்ளி குழந்தைகளும் இந்த இடத்தில் விபத்துக்கு உண்டாகி அவசர சிகிச்சைக்கு செல்லும் வழியில் அவசர சிகிச்சைக்கு செல்லும் அவசர சிகிச்சை செல்லும் நிலைமையில் உள்ளது. இதை பல மாதங்களாக கண்டுகொள்ள இதை சார்ந்த அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. இதனை கண்டித்து எங்கள் தேடல் சேவகன் ட்ரஸ்ட் மூலமாக சாலையோரத்தில் செல்பவர்களிடம் பிச்சை எடுத்து அதில் வரும் பணத்தை வைத்து இந்த ரோடை சரி செய்ய வேண்டும் என்று பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தி கொண்டு வருகிறோம்.